பாசு புட்ட தேடி ஓடி டேஸ்ட் பாக்குற, காசு கொடுத்து நோயை நீயும் வாங்கி கொள்ளுற. நோயற்ற வாழ்வு குறை இல்லா செல்வந்தா, பஞ்சபூதம் சேர்ந்த கூட்டு மனித தேகந்தா. நோயற்ற வாழ்வு குறை இல்லா செல்வந்தா, பஞ்சபூதம் சேர்ந்த கூட்டு மனித தேகந்தா. உணவே மருந்து என்று முன்னோர் சொல்லி வச்சாங்க, உணவே மருந்து என்று முன்னோர் சொல்லி வச்சாங்க. அளவு மீறி போனா அமுதம் நஞ்சு என்றாங்க, உணவே மருந்து என்று முன்னோர் சொல்லி வச்சாங்க. அளவு மீறி போனா அமுதம் நஞ்சு என்றாங்க. நோயற்ற வாழ்வு குறை இல்லா செல்வந்தா, பஞ்சபூதம் சேர்ந்த கூட்டு மனித தேகந்தா.